கோவை மாநகர் குனியமுத்தூர் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட ஹில்வியூ ரெசிடென்ஷியல் பகுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணி முடிவுற்று கண்காணிப்பு அறை திறப்பு விழா நடைபெற்றது. கோவை புதூர் ஹில்வியூ ரெசிடென்ஷியல் பகுதிகளில் ஹில்வியூ அசோசியேஷன் பங்களிப்புடன் பதினைந்து கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு கேமரா அறையினை பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். தற்போது பதினைந்து கேமராக்களும் முன்னதாக டி போர் காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் அறுநூறுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன என்று காவல் நிலையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
சிசிடிவிற்கு தலைமையேற்று நடத்த வருகை தந்துள்ள நமது கோவை மாநகர காவல் ஆணையர் அவர்களை.
இந்நிகழ்ச்சியில் துணை ஆணையாளர் சரவணகுமார், தெற்கு உதவி ஆணையாளர் அஜய் தங்கம், டி போர் காவல் ஆய்வாளர் பாஸ்கர், உதவி ஆய்வாளர் மரகதாம்பாள், ஹில்வியூ அசோசியேஷன் ஹரீஷ்குமார், ஓய்வு பெற்ற ஏடிஎஸ்பி சுந்தர்ராஜன், சிவகுமார், ஜோதிகுமார், ஆனந்த், செந்தில், தலைமை காவலர்கள் முத்துசாமி, ஆறுமுகம், ஈஸ்வரன் மற்றும் காவலர்கள், ஹில்வியூ அசோசியேஷன் நிர்வாகிகள், அப்பகுதி பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாநகர் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பத்திரிகையாளர்களிடம் கூறுகையில், கோவை மாநகரில் இரண்டு இருபத்தி ஐந்தாயிரம் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் மூலமாக குற்றங்கள் குறைந்துள்ளது. மேலும் குற்றவாளிகளை உடனடியாக பிடிப்பதற்கு மிகவும் உதவியாக உள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிகவும் குறைந்து பெண்கள் பாதுகாப்பான பயணத்தை தொடர உதவியாக உள்ளது. மேலும் நூற்று நாற்பது தனியார் பேருந்துகளில் கேமராக்கள் பொருத்தப்பட்டு சரியாக செயல்படுகிறதா என்று ஆய்வு செய்து உறுதிப்படுத்தியுள்ளோம். மேலும் சில நாட்களில் மீதமுள்ள தனியார் பேருந்துகளில் கேமராக்கள் பொருத்தப்படும். போதை பழக்கத்திற்கு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சமீபத்தில் கரும்புக்கடை மற்றும் சரவணம்பட்டி பகுதிகளில் தகவலின் பேரில் போதை மாத்திரை விற்றவர்களை கைது செய்துள்ளோம். மேலும் எண்பத்தி மூன்று கல்லூரிகளில் போதைக்கு எதிரான கிளப்புகள் தொடங்கப்பட்டு மாணவர்களுக்கு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி வருகிறோம்.
police அக்கா திட்டத்தின் மூலம் இரண்டு வருடங்களில் அறுநூறுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளன. கடந்த அக்டோபர் மாதத்தில் அறுபது புகார் வந்துள்ளன. போலீஸ் அக்கா திட்டம் கல்லூரி பெண்கள் மத்தியில் மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்று அவர் கூறினார்.
குனியமுத்தூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட ஹில்வியூ ரெசிடென்சியல் ஏரியா பகுதியில் இன்றைக்கு பதினைந்து அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதை பொதுமக்களினுடைய பாதுகாப்பிற்காக இன்று திறந்து வைத்துள்ளோம். கோவை மாநகரம் முழுமை முழுவதும் இருபத்தையாயிரம் கேமராக்கள் பொது இடங்களில் பொதுமக்களினுடைய பாதுகாப்பிற்காக பொருத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் உள்ள பகுதிகளில் எந்தெந்த பகுதிகளில் கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன, எந்தெந்த பகுதிகளில் கேமராக்கள் தேவை என்பதை அறிவியல் ரீதியாக கேப் அனாலிசிஸ், கூகுள் மேப்பில் கேப் அனாலிசிஸ் பண்ணி அந்த அந்த இடங்களில் அந்தந்த பகுதியில் உள்ள பொதுமக்களினுடைய உதவியோடு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி வருகின்றோம். இதன் மூலமாக குற்றங்கள் வெகுவாக குறைந்திருக்கின்றன. நடந்த குற்றங்களையும் உடனடியாக கண்டுபிடிப்பதற்கு வசதியாக இருக்கின்றது. சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதிலும் குற்றங்களை தடுப்பதிலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதிலும் இந்த கண்காணிப்பு கேமராக்கள் மிகவும் உதவியாக இருக்கின்றன. சமீபத்தில் தனியார் பேருந்துகள் அனைத்திலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அவைகள் சரியாக பராமரிக்கப்படுகின்றதா என்பதை ஆய்வு செய்து உறுதிப்படுத்தியுள்ளோம். அதே போல மற்ற பகுதிகளிலும் கேமராக்கள் இல்லாத இடங்களிலும் பொருத்துவதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகின்றோம்.
சார், இங்கே இந்த சிட்டிக்குள்ளே மட்டும் எவ்வளோ கேமரா சார் இது வரைக்கும் வச்சிருக்கு சார்?
அதான் இருபத்தையாயிரம் கேமராக்கள் வந்து சிட்டி முழுவதும் பொருத்தப்பட்டிருக்கு. இது எல்லாமே பப்ளிக் பிளேசஸில் பொருத்திருக்குது. இதில் கவர்மெண்ட் ஸ்பான்சர் கவர்மெண்ட் பண்ணது, ஸ்பான்சர்ஷிப்பில் பண்ணது, தனியார் நிறுவனங்கள், இது மாதிரி ரெசிடென்சியல் அசோசியேஷன்ஸ் பண்ணது, இது எல்லாமே சேர்ந்து.
சார், ஃபியூச்சரில் இவ்வளோ கேமராஸ் இங்கே கோயம்புத்தூரில் வைக்கணும் அப்படின்ற மாதிரி எவ்வளோ சார்?
அதாவது நகரம் வந்து தொடர்ந்து வளர்ந்து வர்றதுனால, எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால அதை வந்து நம்ம இன்னைக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு ஆயிரம் கேமராக்கள் தேவை அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாகிட்டு போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த இப்போ இப்போ இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு தேவைன்னா இன்னும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கேமராஸ் தேவைப்படும். பட் அடுத்த வருஷம் திருப்பி வளரும்போது இன்னும் அதிகமாக தேவைப்படும்.
ஸோ பஸ்ஸில் வந்து எவ்வளோ கேமரா சார் வச்சிருக்கு சார் பஸ்ஸில்?
பஸ்ஸில் அதை இப்போ வந்து நூற்றி ஐம்பது பஸ்ஸஸ் வந்து தனியார் பேருந்துகள், டவுன் பஸ் மற்றும் மொஃபசல் பஸ்ஸஸ் ஓடுது. இதில் வந்து நூற்றி நாற்பது பஸ்ஸஸில் ஏற்கனவே ஃபிட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ஒன் வீக்கில் மீதி பஸ்ஸஸ்லையும் கேமராக்கள் பொருத்தப்படும்.
சார், இந்த இப்போ எல்லாத்துலேயும் பல திட்டங்கள் நீங்கள் வந்து செயல்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ அந்த ட்ரக்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி திட்டங்கள் சார் ஐடியா சார்?
ட்ரக்கை பொறுத்த வரைக்கும் வந்து கோவை மாநகரில் வந்து கடுமையான முயற்சிகள் எடுக்கப்பட்டு, அதாவது வெளிப்படையாக பெரிய அளவில் போதைப் பொருட்கள் விற்பனை வந்து அறவே ஒழிக்கப்பட்டுள்ளது. சின்ன சின்ன லெவலில் இருக்கிறத கூட வந்து உடனுக்குடன் தகவல் கிடைச்ச உடனே நடவடிக்கை எடுத்து அது எங்கேருந்து வருதுங்கிறத சோர்ஸ் செக் பண்ணிட்டு இருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய குனியமுத்தூர் கரும்புக்கடை பகுதியில் இந்த டேப்லெட் வித் கேங், கேரளாவிலிருந்து ஒரு கேங்கு, கர்நாடகாவிலிருந்து ரெண்டு கேங்கு, அதே போல் ஹரியானாவில் இருந்து ஒரு கேங், ராஜஸ்தானில் ஒரு இருந்து ஒரு கேங், அதே போல் சரவணம்பட்டி பகுதிகளில் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா வித்த ஷில்லாங்கில் இருந்து, மேகாலயா மாநிலத்தில் ஷில்லாங்கிலிருந்து இந்தியா போஸ்ட் மூலமாக வந்துட்டு இருந்தது. இது எங்கேருந்து வந்தாலும், எந்த மாநிலத்தில் எந்த மூலையிலிருந்து வந்தாலும் உடனடியாக இங்கேருந்து டீம் அனுப்பி அந்த நபர்களை கைது செய்து இங்கே கூட்டு வந்து நடவடிக்கை எடுக்கிறதுனால இது வெகுவாகவே குறைந்திருக்கின்றது. அதே போல் தொடர்ந்து விழிப்புணர்வும் ஏற்படுத்தி கொண்டு வரும். கல்லூரி நம்ம எண்பத்தி மூணு கால காலேஜஸ் வந்து இருக்குதுங்க. எல்லா காலேஜஸ்லையும் ஆன்டி ட்ரக் கிளப் ஃபார்ம் பண்ணி கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு, அவர்கள் மூலமாக தகவல்கள், அந்த இந்த போதைப் பொருட்களுக்கு பாதிப்புக்கு உள்ளான மாணவர்களுக்கு கவுன்சிலிங், சைக்கலாஜிக்கல் சப்போர்ட், இது எல்லாமே பண்ணி ஹோலிஸ்டிக்காக வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றதுக்காக கோவை மாநகர காவல்துறை தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகின்றது.
சார், இந்த police அக்கா திட்டத்தின் கீழ் வந்து அந்த எவ்வளோ கம்ப்ளைண்ட் சார் அந்த மாதிரி வந்திருக்கும் சார் இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு?
அதாவது இப்போ ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷத்தில் வந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்திருக்குது. ஒவ்வொரு மாதமும் நம்ம ஆய்வு பண்ணுவோம். இப்போ இந்த மாதத்திற்கான நவம்பர் மாதத்திற்கான அக்டோபர் மாதத்திற்கான பெர்ஃபார்மன்ஸ் ஆய்வு செய்யும் போது அது வந்து அறுபது கம்ப்ளைண்ட் வந்திருக்குது அக்டோபர் மாதம் மட்டும். ஸோ கல்லூரி பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. அது சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள்னா கூட police அக்காவை காண்டாக்ட் பண்ணுறாங்க. அதன் மூலமாக அந்த பிரச்சனை பெருசாகிறதுக்கு முன்னாடி சின்னதாக இருக்கும்போதே அதுக்கு தீர்வு கண்டுட்டு இருக்கிறாங்க. Thank you.
எடுத்துடலாம்.